ஒன்றரை ஏக்கர் ஏறக்குறைய ஒரு நூத்தி எழுபது எண்பதுக்கு தென்னங்கன்று வரைக்கும் வைக்கலாம். இருபத்தஞ்சு அடி இடைவெளி. ஒரு ஏக்கருக்கு எழுபது, ரெண்டு ஏக்கருக்கு நூத்தி நாற்பது, அரை ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு, இருநூத்தி எழுபத்தஞ்சு, இருநூத்தி ஐம்பது, முன்னூறு கண்ணு வரைக்கும் வைக்கலாம். ஓரங்கள்ல இடைவெளி நெருக்கி வைக்கலாம். ஓரங்கள்ல இருபது அடி கூட ஒண்ணு போடலாம். உள்ள வந்து இருபத்தஞ்சு அடி இடைவெளி வேணும். மினிமம் இருபத்தி நாலு. நாட்டு ரகம் தான் போடணும். ஒட்டு ரகங்கள் போடக்கூடாது. ஒட்டு ரகங்கள் வறட்சியை தாங்கி வளராது. அப்ப நாட்டு ரகத்திலையும் வறட்சியை தாங்கி வளர்கின்ற நாட்டு ரகம் குயிக்கர் அவதார் நாட்டு ரகம். ரெண்டு வருடம் வளர்த்த கண்ணு. இத மாதிரி சின்ன கண்ணு வச்சு தண்ணிய பாய்ச்சி மருந்தடிச்சு வளர்க்கறதுக்கு பதிலா ரெண்டு வருஷம் வளர்ந்த கண்ணு வச்சிட்டேன்னு சொன்னா பத்தடி ஹைட்ல நிக்கும். ரெண்டு ரெண்டரை வருஷத்துல காய்ப்புக்கு வந்துடும். வறட்சியை தாங்கி வளரும். அப்ப விவாஸ் வறட்சி பூமியில தண்ணி அளவா இருக்கிற ஏரியாவுல தென்னை மரம் பூச்சி நோயிலிருந்து வறட்சியை தாங்கி வளருவதற்கு பசுமை பூமி நாட்டு ரகத்துல குயிக்கர் அவதார் என்று ரெண்டு வருடம் வளர்ந்த கண்ணை தான் நட.